ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று சுக்கிரவாரம் மூன்றாம் பிறை சொல்லி வச்ச மாதிரி ஜாக்பாட் அடிக்கும். கோடிக்கணக்கில் பணம் உங்களை தேடி வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இன்று மாலை பிறை நிலவை பார்த்துவிட்டு இந்த ஒரு முடிச்சை பணப்பெட்டியில் வையுங்கள். சிவபெருமான் தன்னுடைய முடியில் சூடிக்கொண்டு இருக்கக்கூடிய மூன்றாம் பிறை சந்திரன் அப்படின்றவர் மிகவும் சக்தி வாய்ந்தவரா இருக்காரு. அப்படிப்பட்ட மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படின்றது நமக்கு பல விதங்கள்ல நன்மையை தரும். அதுல நவராத்திரியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்றது இன்னும் அதிக பலனை தரக்கூடியது. இந்த மூன்றாம் பிறை பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யறது, எந்த நேரத்தில் செய்யறது, அது குறித்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை தான் இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்துட்டு கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். சந்திரனையும் மகாலட்சுமி தாயாரையும் ஒரு சேர நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். அதே சமயம் இவர்களுக்குரிய பரிகாரத்தை நாம செய்யறப்போ அந்த பரிகாரத்துல நமக்கு நல்ல பலன் மட்டுமே கிடைக்கும். பணவரவு ஏற்பட வேண்டும் அப்படின்றதுக்காக சந்திர தரிசன நாளன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருள்களை வைத்து நாம பரிகாரம் செய்யறப்போ அந்த பரிகாரத்துக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறதும் அந்த நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யறதையும் நாம வழக்கமா வச்சிருப்போம். இந்த நாளில மூன்றாம் பிறை தரிசனமும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கு. மூன்றாம் பிறை நாளன்னைக்கு நாம சந்திர பகவானுக்குரிய பரிகாரத்தை செய்யறப்போ அதன் பல நாள் பிறை நிலவானது எப்படி வளர்ந்து முழுமதி ஆகிறதோ அதே மாதிரி நம்முடைய வீட்டிலும் பணவரவு அப்படின்றது வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு தாந்திரீக சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்னைக்கு நாம செய்யறோம். அது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி இந்த நாளை தவற விட்டவங்க அடுத்த மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்னைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனப்பையும் இங்க சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க தவறாது செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க பண வரவிலும் சரி, உங்க மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுலேயும் நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கையே இனிமையாக மாறிவிடும் அப்படின்னே நாம சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேங்க.
அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை தூள் வந்து சேர்த்துக்கணும். இப்போ பட்டை தூள், அதாவது லவங்கப்பட்டை சொல்லுவோம் இல்லையா, அந்த பட்டை தூள் வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. பட்டை தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா 2 துண்டு பட்டையாவது அதில் வந்து வைக்கணும். அடுத்ததா உடையாம இருக்கக்கூடிய ஏலக்காய் ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. இதோடு சேர்த்து 2 ரூபாய் நாணயத்தையும் நாம வந்து வைக்கணும். இதுல 2 அப்படின்றது சந்திரனுக்குரிய எண்ணா வந்து சொல்லப்படுது. பச்சரிசி அப்படின்றதும் சந்திரனுக்குரிய தானியம் தான். மற்றொரு புறம் பார்க்குறப்போ நாம இதுல வைக்கக்கூடிய பச்சரிசி, பட்டைத்தூள், ஏலக்காய், நாணயம் இது அனைத்துமே மகாலட்சுமி தாயாருக்குடைய பொருட்கள் தான். இப்போ இந்த 4 பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான வெள்ளை நிற துணி வந்து எடுத்துட்டு ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த காட்டன் துணியில இந்த 4 பொருளையும் வைத்து மூட்டையா வந்து கட்டிக்கணும். இந்த மூட்டையை நீங்க பணம் வைக்கிற இடத்துல வந்து வைக்கணும். இந்த மாதிரி வைக்கிறப்போ சந்திர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து நினைச்சுக்கிட்டு எங்க வீட்டுல பணவரவு வந்து அதிகரிக்கணும், தாராளமா பணவரவு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்க வந்து வைக்கணும். இந்த பரிகாரத்தை இன்று மாலை 6:08 மாலை 6:48 நீங்க வந்து செஞ்சிடணும். ஒருவேளை இந்த நேரத்தை நீங்க வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு படுக்க, அதாவது நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சு வச்சிடுங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா இன்று பிறை நிலவு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது அப்படின்னா உங்க வீட்டோட பால்கனியில வந்து நின்றுக்கிட்டோ, இல்லைன்னா உங்க வீட்டோட வாசல் வெளி வாசல்ல வந்து நின்றுக்கிட்டோ பிறைநிலவு தரிசனம் வந்து பண்ணுங்க. பிறைநிலவு தெரியாத பட்சத்துல மேற்கு திசை நோக்கி நீங்க சந்திர பகவானை வழிபாடு வந்து செஞ்சுக்கிறீங்க. இந்த பொருள் நம்ம வச்ச இந்த மூட்டை இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்க நீங்க மாத்தி வச்சுட்டீங்கன்னா போதும். 2 மாதம் கழித்து இதுல இருக்கக்கூடிய நாணயத்தை மட்டும் எடுத்து ஒரு பேப்பர்ல மடிச்சு தனியா வந்து வச்சுக்கிறீங்க. மற்ற பொருள்கள் அதில் வைத்திருக்கக்கூடிய மற்ற பொருள்களை கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுடுங்க. இல்லைன்னா ஓடுற தண்ணீர்ல வந்து போட்டுடலாம். கிணறு, ஆறு அந்த மாதிரி எதுலையாவது ஒண்ணுல போட்டுடுங்க. மறுபடியும் வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளில் இதே மாதிரி இந்த பொருள்களை வந்து சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்து நீங்க மறுபடியும் பணப்பெட்டியில வந்து வைக்கணும். இந்த தாந்திரீக பரிகாரத்தை சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயார மனதார வந்து நினைச்சுக்கிட்டு செய்யறவங்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி எதிர்பாராத பணவரவு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தன்னைக்கு இன்னும் சிறப்பா நாம இன்னொரு பரிகாரமும் வந்து செய்ய போறோம். அதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளுக்கு நிறைய சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. நவராத்திரியோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை தரிசனம், அது மட்டுமல்லாம மகாலயபட்ச அமாவாசை முடிந்து வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம், புரட்டாசி வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனமானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த நாளை தவற விடாம நாம இந்த வழிபாடுகளையும் இந்த பரிகாரத்தையும் நாம செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இரட்டிப்பு பலன்கள், அதாவது 200 மடங்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால நாம முன்பு சொன்ன அந்த மூட்டை பரிகார மூட்டை நீங்கள் செய்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலை 6:48 வரைக்கும் சந்திர தரிசனம் பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த நேரத்தில் சந்திர பகவானுடைய தரிசனம் உங்களுக்கு வானத்தில் வந்து கிடைக்கும். மூன்றாம் பிறை நிலவு அப்படின்றது அந்த சிவபெருமான் தலையில் வைத்திருக்கக்கூடிய பிறை நிலா. இந்த நாளில் பிறை நிலவை பார்த்தவர்கள் சிவபெருமானை நேரில் தரிசனம் செய்த புண்ணியத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர பகவானை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை வந்து உச்சரித்தா ஈசனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல இந்த பிறை நிலவை தரிசனம் வந்து செஞ்சிடுங்க. சந்திர பகவான் வானில் தெரியவில்லை, மேகமூட்டமா இருக்கிறது அப்படின்னாலும் பரவாயில்லை, மேற்கு திசையை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி பிறை நிலவை தரிசனம் வந்து செஞ்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா பணவரவுக்கு உண்டான இந்த இரண்டாவது தாந்திரிக பரிகாரத்தை நீங்க வந்து செய்யணும். மூன்றாம் பிறையோட ஆசீர்வாதத்தை பரிபூரணமா பெற்று இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறப்போ பலன் வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர பகவானுடைய தரிசனம் செய்ய வெளியே போறப்போ கொஞ்சமா பட்டை பொடியை உங்க கையோடு வந்து எடுத்துக்கணும். இதுக்கு கண்டிப்பா நமக்கு பட்டைத்தூள் வந்து தேவைங்க. பட்டைத்தூள் இல்லாத பட்சத்துல நீங்க ஏற்கனவே பிரியாணிக்கு போடக்கூடிய அந்த லவங்கப்பட்டை வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த பட்டையை எடுத்து நீங்க மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமா பொடி பண்ணி நீங்க வந்து எடுத்துக்கலாம். சந்திர பகவானை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வர்றப்போ உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சமா இந்த பட்டை பொடியை கொட்டி வீட்டுக்குள்ள உள்பக்கமா ஊதி விடணும். வீட்டுக்குள் பணவரவு அதிகரிக்கணும், பணம் எப்போதும் வீட்டுக்குள்ள வந்த வண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பட்டை பொடியை வீட்டுக்குள்ள ஊதி விடுங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வந்து பூஜை அறையில உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. மிகவும் எளிமையான சந்திர மௌலீஸ்வர வழிபாடு, எளிமையான பணம் தரக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள், இந்த ரெண்டு விஷயங்களையும் இன்றைய தினம் வந்து செய்யறப்போ நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த பட்டைக்கு பணத்தை ஏத்து தரும் ஆகர்ஷண சக்தி இருக்கு. உங்க வீட்டுக்குள் இந்த பட்டை பொடி எப்படி பறந்து வருதோ அதே போல பணமும் உங்க வீட்டுக்குள்ள தடையில்லாமல் பறந்து வரும் அப்படின்றதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய தாந்திரீகம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயம் நீங்க வைத்த வேண்டுதல் வந்து பலிக்கும், பணவரவு தடையில்லாமல் இருக்கும் அப்படின்ற தகவலை சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.